அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சூப்பரான மகிழ்ச்சியான, இது என்ன சொல்ல, ஒரு பம்பர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா ஒரே ஒரு விஷயம், இவங்க சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டாப்பான ஒரு தரமான சம்பவம் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டா, குரூப் 4 படிக்கிறவங்களுக்கான மற்றும் குரூப் 2, குரூப் 2A படிக்கிறவங்களுக்கான ஆனுவல் பிளானர் 2024 இப்பதான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. Karpathu IASல எப்பயுமே மொத மொத நம்ம தான் வீடியோ கொடுப்போம். இது வரைக்கும் நம்ம தான் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 2016ஆம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்கும் TNPSC கொடுக்கக்கூடிய எல்லா செய்திகளையுமே முந்தி கொண்டு வரும் ஒரே சேனல் நம்ம Karpathu IAS. So அதுல ஜனவரி மாசம் நோட்டிபிகேஷன், ஜனவரி 2024, January 2024 tentative month for notification. இங்க இந்த டென்டேட்டிவ்னு சொன்னதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டா ஜர்க்கா இருக்கு. சரி, ஆனா நோட்டிபிகேஷனுக்கே டென்டேட்டிவ்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, பரவாயில்ல. குரூப் 2 ரிசல்ட்டும் வந்து 12 ஜனவரியிலே வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்துல எக்ஸாம் பாருங்க, ஜூன் மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு விஷயம். இது வந்து நமக்கு வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி தான். இப்ப ஜனவரி மந்த் நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா பிப்ரவரி 2ஆம் மாசம், மார்ச் 3ஆம் மாசம், ஏப்ரல் 4ஆம் மாசம், மே 5ஆம் மாசம், இந்த 4 மாசம் சூப்பரா இருக்கு படிக்கிறதுக்கு. இது வரைக்கும் படிக்காதவங்க கூட இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட கண்டிப்பா வேலைக்கு போயிடலாம். ஜூன் மந்த் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பர் சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மாசம் லட்டு மாதிரி இருக்கு. 5 மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 5 மாசம் லட்டு மாதிரி இருக்குப்பா. இந்த 5 மாசம் நல்லா பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிளியர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது டபுள் டக்கர் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன அப்படின்னு கேட்டா குரூப் 1 நோட்டிபிகேஷன் 65 வேகன்சி. போன தடவை வந்து 90+ வேகன்சி வந்து இருந்துச்சு. இந்த தடவை வந்து 65 வேகன்சி சொல்லியிருக்கிறாங்க. மார்ச் வந்து நோட்டிபிகேஷன் வரும், ஜூலைல எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு செம வாய்ப்பு குரூப் 1 ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு. அதே நேரத்துல குரூப் 2 இதுவும் ஃப்ரெஷ்ஷாவே கொடுத்துருக்காங்கப்பா. நோட்டிபிகேஷன் மே மந்த் வருமா? அதே அப்பா மே மந்த் வருதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து குரூப் 2 இந்த இப்ப வந்திருக்குல்ல அந்த குரூப் 2 நோட்டிபிகேஷன் வந்து, அதாவது ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிறது, அந்த ப்ராசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வேகமாவே முடிஞ்சிடும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஜனவரியில வந்து ரிசல்ட்னு சொல்லியிருக்கிறாங்களா, ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப இருந்து ஒரு 5 மாசத்துக்குள்ள உங்களுக்கு எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மந்த் நோட்டிபிகேஷன் 2024 சொல்லியிருக்கிறாங்க. மேக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அப்ப குரூப் 2 வந்துருச்சு, குரூப் 2A வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா group4 வந்துருச்சு, குரூப் 1 வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த எஜுகேஷன் சர்வீஸ்க்கானது சொல்லியிருக்கிறாங்க. கம்பைன்டு சயின்ஸ் சர்வீஸ் எக்ஸாம் ஒன்று இருக்கு. எப்பயும் போல சிவில் ஜட்ஜு, லைப்ரரி சர்வீஸும் வந்திருக்கு. இன்னொரு முக்கியமானது நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்காக இன்ஜினியரிங் சர்வீஸ், இதுவும் வந்து செப்டம்பர்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆனா இது கொஞ்சம் லென்த்தா தான் 2025 வரைக்கும் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் இது வழியா தெரிஞ்சுக்கலாம். இதைத்தான் கேட்டோம் TNPSC, இதைத்தான் கேட்டோம், வேற எதுவுமே இல்லை. கேட்டது கொடுத்துட்டீங்க. இது சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா இந்த டேட் விடுங்க, இந்த மாசத்துல என்னென்ன கொடுத்துருக்கீங்களோ ஒரு மாசம் முன்ன பின்ன, நான் சொல்றது 1 மந்த். இப்போ நோட்டிபிகேஷன் பிப்ரவரியில வந்து ஜூன்லயே எக்ஸாம் வச்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். இவங்க எலெக்ஷனை மையமா வச்சுதான் வந்து இந்த எக்ஸாமுக்கான மாசம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க போல இருக்கு. பரவாயில்ல, 1 or 2 வந்து ஒரு மாசம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மாணவர்கள் ஓகேன்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா எந்த தகவலுமே நீங்க கொடுக்காம இருக்கும் போதுதான் கடுப்பு வருது. சோ இப்ப வந்துருச்சுப்பா, நம்ம நினைச்சது கேட்டது வந்துருச்சு. கண்டிப்பா படிக்க ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிச்சிடலாம் நினைக்கிறேன். சக்கோ போடு. அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே group4, group 1 இந்த ரெண்டுத்துக்குமே நம்ம Karpathu IASல தரமான மிக கம்மியான விலையிலான ஒரு பேட்ச் வந்து இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் அதுக்கான நோட்டிபிகேஷன், அது சம்பந்தமான டீடைல்ஸ் நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் டீடைல் வந்துடும். தரமான செய்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாணவர்கள் 100க்கு 100 அடிச்சு உள்ளக்குள்ள போகணும். லிமிட்டட் சீட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் வந்து ஆரம்பிக்கப்படும். மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸாம் வரைக்குமே இந்த பேட்ச் வந்து ரன் ஆகும். ஸோ தரமான பேட்சுக்கு ஜாயின் பண்ணுங்க. நமக்கு அட்டகாசமான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா படிக்கக்கூடிய எல்லோரும் நிச்சயமாக கிளியர் பண்ணுவீங்க. நல்லதை நினைப்போம், நல்லதை விதைப்போம், நிச்சயமாக நல்லதை பலனாக அடைவோம். Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. ஜெய்ஹிந்த்.